ಕರೂರಲ್ಲಿ ಕಾಲ್ತುಳಿತ ಪ್ರಕರಣಕ್ಕೆ ಸಂಬಂಧಪಟ್ಟಂತೆ ಇದಕ್ಕೆ ಪೊಲೀಸರೇ ಕಾರಣ ಅಂತ ಹೇಳಿ ಬಿಜೆಪಿ ನಾಯಕ annamalai ಮಾತಾಡಿರೋದು, ಗಂಭೀರ ಆರೋಪವನ್ನು ಮಾಡಿರೋದು. ಇಷ್ಟು ಕಾಲ್ತುಳಿತ ಆಗಬೇಕಾದ್ರೆ ನೇರವಾಗಿ ಇದಕ್ಕೆ ಪೊಲೀಸರೇ ಕಾರಣ ಅಂತ ಬಿಜೆಪಿ ನಾಯಕ annamalai ಮಾತಾಡಿರೋದು. ವಿಜಯ್ ವಿರುದ್ಧ ಈ ಹಿಂದೆ ಹರಿಹಾಯ್ದಿದ್ದಂಥ annamalai, ನೋಡಿ ನಾನು ವಿಜಯ್ ಅವರನ್ನು ನೇರವಾಗಿ ಎಲ್ಲೂ ದೂಷಣೆ ಮಾಡ್ತಾ ಇಲ್ಲ, CBI ತನಿಖೆ ಆಗಬೇಕು ಅಂತ ಕೂಡ annamalai ಆಗ್ರಹ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. ವಿಜಯ್ಗೆ ರಾಜಕೀಯವಾಗಿ annamalai ಮಾತಾಡಿರೋದು ಬೇರೆ, ಆದರೆ ಈ ಘಟನೆಗೆ ಸಂಬಂಧಪಟ್ಟಂತೆ ಮಾತನಾಡಬೇಕಾದ್ರೆ ಈ ಘಟನೆಗೆ ನೇರವಾಗಿ ಪೊಲೀಸರೇ ಕಾರಣ ಅಂತ ಒಂದು ಕಾಲದಲ್ಲಿ ಪೊಲೀಸ್ ಡಿಪಾರ್ಟ್ಮೆಂಟ್ ಕೆಲಸ ಮಾಡಿದಂಥ annamalai ಇದೀಗ ಆರೋಪವನ್ನು ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಗುಂಪು ನಿಯಂತ್ರಣ ಮಾಡುವಲ್ಲಿ ತಮಿಳುನಾಡಿನ ಪೊಲೀಸರು ಫೈಲ್ ಆದರು. 500 ಪೊಲೀಸರನ್ನು ನಿಯೋಜನೆ ಮಾಡಲಾಗಿದೆ ಅಂತ DGP ಹೇಳ್ತಾರೆ. ಆದರೆ ವಾಸ್ತವವಾಗಿದ್ದಂಥ ಪೊಲೀಸರ ಸಂಖ್ಯೆ 100ಕ್ಕಿಂತ ಕಮ್ಮಿ. 500 ಜನ ಹಾಕಿದ್ವಿ ಅಂತ ಇವ್ರು ಹೇಳ್ತಾ ಇದ್ದಾರೆ, 100 ಜನ ಪೊಲೀಸರಲ್ಲಿ ಇರಲಿಲ್ಲ ಅಂತ annamalai ಹೇಳ್ತಾ ಇರೋದು. ಒಂದು ಆ್ಯಂಬುಲೆನ್ಸ್ ಹೋಗದಷ್ಟು ಕಿರಿದಾದಂಥ ಬೀದಿಯಲ್ಲಿ ಇಲ್ಲಿ ರ್ಯಾಲಿ ನಡೆದಿದೆ. ಇಲ್ಲಿ ಅನುಮತಿ ನೀಡುವುದಕ್ಕೆ ಪೊಲೀಸರು 100 ಬಾರಿ ಯೋಚನೆ ಮಾಡಬೇಕಾಗಿತ್ತು. ಈ ಲೋಪಕ್ಕೆ ಕಾರಣರಾದಂಥ ಅಧಿಕಾರಿಗಳನ್ನು ಮೊದಲು ಸಸ್ಪೆಂಡ್ ಮಾಡಬೇಕು. CBI ತನಿಖೆಯಿಂದ ಮಾತ್ರ ಸತ್ಯಾಂಶ ಆಚೆ ಬರೋಕ್ಕೆ ಸಾಧ್ಯ. ತಮಿಳುನಾಡಲ್ಲಿ ಗುಂಪು ನಿಯಂತ್ರಣದ ಸಮಸ್ಯೆ ಪದೇ ಪದೇ ಆಗ್ತಾ ಇದೆ. ಇದಕ್ಕೆ ಆಡಳಿತಾರೂಢ DMK ಸರ್ಕಾರದ ನಿರ್ಲಕ್ಷ್ಯವೇ ಕಾರಣ ಅಂತ ಕಿಡಿಕಾರಿದ್ದಾರೆ.
Feet from the incident place, they didn't take him to the hospital.
Three hospitals.
Three hospitals.
Totally six main hospitals are there, sir.
நம்ம ரெண்டு எம்பிக்களும் அந்த பக்கம் தெரியும். ஐயா முன்னாள் அமைச்சராக இருந்தாங்க, எம்பியா இருந்தாங்க, எம்பியா.
கடைசியாக எங்களுடைய குற்றச்சாட்டு திரு விஜய் அவர்கள் மீது. ஒரு நடிகர் கரூருக்கு, பெரம்பலூருக்கு, திருவாரூருக்குலாம் வர்றீங்கன்னா கூட்டம் பார்க்க வருவாங்கண்ணே. இதெல்லாம் கிராமத்து பகுதிகள், மக்கள் வருவாங்க. ஒரு சினிமா ஸ்டாரை பார்க்க கிராமத்திலிருந்து மக்கள் வரத்தான் செய்வாங்க. அதுவும் நீங்க மொத்த கரூர் மாவட்டத்துக்கே சேர்த்து ஒரே ஒரு பாயிண்ட். மற்ற அரசியல் கட்சிகள் என்ன பண்றாங்க, சட்டமன்றத்துக்கு ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க, ஒரு மாவட்டத்துக்கு 5 பாயிண்ட் வைக்கிறாங்க. ஒரே பாயிண்ட் வச்சா 20,000 30,000 பேர் வராம என்ன பண்ணுவாங்க? அதுவும் வீக்கெண்டில் வைக்கிறீங்க, சனிக்கிழமை வைக்கிறீங்க. சனிக்கிழமை வைக்கும் பொழுது மக்கள் எல்லோரும் வரத்தான் செய்வாங்க. குழந்தை குட்டியை கூட்டிட்டு வருவாங்க. அது வீக் டேவா இருந்தால் குழந்தை கூட்டிட்டு வர மாட்டாங்க. திங்கக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ புதன்கிழமையோ குழந்தை டியூஷனுக்கு போகும், படிக்கும். நீங்க வீக்கெண்ட்ல சனிக்கிழமை வச்சா குழந்தை எடுத்துட்டு தான் மக்கள் வர செய்வாங்க. ஏன்னா ஒரு தூண்டுதல், சரி பார்ப்போமே, ஒரு கூட்டத்தை குழந்தை காட்டுவோமே, ஒரு தலைவனை காட்டுவோமே, சினிமா ஸ்டாரை காட்டுவோம். அதனால் விஜய் அவர்களை போன்றவர்கள் இதெல்லாம் யோசிக்கணும், இதெல்லாம் யோசிச்சு வைக்கணும். அவர் யாருமே எந்த ஒரு தலைவரும் என்னுடைய கூட்டத்தில் யாராச்சும் இறக்கணும்னு யாரும் வரமாட்டாங்க. விஜய்க்கும் அது போன்ற மனப்பான்மை கிடையாது. பாவம், அவரும் மக்களை பார்க்கணும்னு ஆசையோட தான் வந்திருக்கணும், மக்களும் அவரை பார்க்கணும்னு ஆசையோட வந்திருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது ஒரு தலைவனுடைய கடமை, நாம போறனால யாருக்காச்சும் உபத்திரம் ஆகுதா, நம்மகிட்ட அந்த அளவுக்கு லீடர்ஷிப் டீம் இருக்காங்களா? இப்ப பாரதிய ஜனதா கட்சியோ ஒரு வேற ஒரு கட்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு லீடர்ஷிப் டீம் இருப்பாங்க, செகண்ட் லெவல் லீடர்ஸ் இருப்பாங்க.
இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை இப்பதான் தலைவர்கள் வர்றாங்க, செகண்ட் லெவல் லீடர்ஷிப் டெவலப் ஆகுது. அப்படி இருக்கும் பொழுது யாரை யாரை கண்ட்ரோல் பண்ணுவாங்க, யார் யாரை போய் தடுத்து நிறுத்துவாங்க, இதையெல்லாம் விஜய் அவர்கள் உணரணும். ஆனால் இப்ப இருந்து அவர் போகக்கூடிய எல்லா கூட்டத்தையும் மாத்தணும். இந்த வீக்கெண்டு கான்செப்டை வெளியே வாங்க. ஏற்கனவே நம்ம சொன்னோம், இல்ல மக்களுக்கு உபத்திரம் கொடுக்க கூடாதுங்கிறக்காக வீக்கெண்ட்ல போறேன். என்ன நாயங்கண்ணா, வீக்கெண்ட்ல போனா தான் கூட்டம் வரும், வீக்கெண்ட்ல போனா தான் குழந்தைங்க வருவாங்க, வீக்கெண்ட்ல போனா தான் பெண்கள் வருவாங்க. ஸோ எதற்காக இத்தனை குழந்தைகள்?
ಕರೂರು ಕಾಲ್ತುಳಿತದ 3 ದಿನಗಳ ಬಳಿಕ ನಟ ವಿಜಯ್ ಪ್ರತ್ಯಕ್ಷ ಆಗಿರೋದು, ವಿಡಿಯೋ ಸಂದೇಶದಲ್ಲಿ ಡಿಎಂಕೆ ಸರ್ಕಾರದ ವಿರುದ್ಧವಾಗಿ ಆಕ್ರೋಶ ವ್ಯಕ್ತಪಡಿಸಿರೋದು. ಸಿಎಂ ಸಾರ್, ಸೇಡ್ ತೀರಿಸ್ಕೊಳ್ಳೋದಿದ್ರೆ ನನ್ನ ಬಳಿ ಬನ್ನಿ, ಕಮ್ ಟು ಮೀ. ನಿಮ್ಗೇನಾದರೂ ರಿವೆಂಜ್ ಬೇಕು ಅಂತ ಇದ್ದರೆ ನನ್ನ ಬಳಿ ಬನ್ನಿ ನೀವು. ನಾನು ಮನೆಯಲ್ಲೇ ಇರ್ತೀನಿ, ಎಲ್ಲೂ ಹೋಗಲ್ಲ ನಾನು, ಎಲ್ಲೂ ಇಲ್ಲ ನಾನು. ಅಕಸ್ಮಾತ್ ಮನೆ ಬಿಟ್ಟರೆ ಆಫೀಸಲ್ಲಿ ಇರ್ತೀನಿ, ಬರ್ಬೋದು ನೀವು ಯಾವಾಗ ಬೇಕಾದರೂ. ಆದರೆ ನಮ್ಮ ಪಕ್ಷದ ನಾಯಕರು ಮುಗ್ಧ ಜನರನ್ನು ಯಾವುದೇ ಕಾರಣಕ್ಕೂ ಮುಟ್ಟಬೇಡಿ. ಸಾಧ್ಯವಾದಷ್ಟು ಬೇಗ ಸಂತ್ರಸ್ತ ಕುಟುಂಬಗಳನ್ನು ನಾನು ಭೇಟಿಯಾಗ್ತೀನಿ. ನನ್ನ ರಾಜಕೀಯ ಯಾತ್ರೆಯನ್ನು ಯಾರು ಕೂಡ ಹತ್ತಿಕ್ಕೋದಕ್ಕಾಗಲ್ಲ. ಇದು ದಳಪತಿ ವಿಜಯ್ ಅವರ ಮೊದಲ ವಿಡಿಯೋ ಪ್ರತಿಕ್ರಿಯೆ ಇತ್ತು. ಸತ್ಯ ಹೊರಬರುತ್ತೆ. ನನ್ನ ಜೀವನದಲ್ಲಿ ನಾನು ಇಂತಹ ಅನೇಕ ವಿಚಾರಗಳ ಬಗ್ಗೆ ನಾನು ಇಲ್ಲಿ ಮಾತನಾಡಬೇಕಾಗತ್ತೆ. ಇಂತಹ ದುರಂತದ ಪರಿಸ್ಥಿತಿಯನ್ನು ನಾನು ಯಾವತ್ತೂ ಎದುರಿಸಿರಲಿಲ್ಲ. ಈ ಘಟನೆ ನೋಡಿ ತುಂಬ ದುಃಖಿತನಾಗಿದ್ದೀನಿ ನಾನು. ನನ್ನ ಹೃದಯ ನೋವು ಅನುಭವಿಸ್ತಾ ಇದೆ. ನನ್ನ ಹೃದಯದಲ್ಲಿ ನೋವು ಬಿಟ್ಟರೆ ಇನ್ನೇನೂ ಇಲ್ಲ. ಈಗ ಜನ ನನ್ನ ಮೇಲಿನ ಪ್ರೀತಿ ಪಾಶದ ಕಾರಣಕ್ಕೋಸ್ಕರ ಬಂದಿದ್ದರು, ನಡೆಯಬಾರದು ನಡೆದು ಹೋಯಿತು. ಅವರೆಲ್ಲರೊಂದಿಗೆ ನಾನಿದ್ದೀನಿ. ಜನರ ಸೇಫ್ಟಿ ನನ್ನ ಮೊದಲ ಆದ್ಯತೆಯಾಗಿತ್ತು. ಅವರ ಸುರಕ್ಷತೆ ಗಮನದಲ್ಲಿ ಇಟ್ಕೊಂಡೇ ನಾನು ರ್ಯಾಲಿಗಳನ್ನು ಆಯೋಜನೆ ಮಾಡ್ಕೊಂಡು ಬಂದಿದ್ದೆ. ಅದಕ್ಕಾಗಿ ಪೊಲೀಸರ ಜೊತೆಯಲ್ಲಿ ನಿರಂತರ ಸಂಪರ್ಕದಲ್ಲೂ ಇದ್ದೆ. ಆದರೆ ಕರೂರಲ್ಲಿ ನಿರೀಕ್ಷೆಗೂ ಮೀರಿ ಜನ ಸೇರಿದ್ರು. ಆಗ ನಾನು ಅಲ್ಲಿಂದ ಹೋಗದೇ ಇದ್ದಿದ್ರೆ ಇನ್ನೂ ದೊಡ್ಡ ಅನಾಹುತ ಆಗಿಬಿಡ್ತಾ ಇತ್ತು ಅಂತ ವಿಜಯ್ ಮಾತಾಡಿದ್ದಾರೆ.
அனைவருக்கும் வணக்கம். என் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனை நான் ஃபேஸ் பண்ணதே கிடையாது. மனசு முழுக்க வலி, வலி மட்டும்தான். இந்த சுற்றுப்பயணத்தில் என்னென்ன மக்கள் பார்க்க வராங்க, அதுக்கு ஒரே ஒரு காரணம்தான், அவங்க என் மேலே வச்சிருக்கிற அன்பும் பாசமும். அந்த அன்புக்கும் பாசத்துக்கும் நான் எப்பவும் கடமைப்பட்டிருக்கிறேன். அதனால தான் இந்த சுற்றுப்பயணத்தில் மற்ற எல்லா விஷயங்களையும் தாண்டி மக்களுடைய சேஃப்டி, அதில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக தான் அது என் மனசில் ரொம்ப ஆழமாக இருக்கும் அந்த எண்ணம். அதனால தான் இந்த அரசியல் காரணங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ஒதுக்கி வச்சுட்டு மக்களுடைய சேஃப்டி மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்கான இடங்களை சூஸ் பண்ணுறது, அதுக்கான இடங்களாக பார்த்து சீக்கிரமே.